பிரச்சனைகளை தீர்க்கும் அற்புத ஆலயங்கள். மனநோய் அகற்றும் திருவிடை மருதூர். சிவபெருமான் தன்னை தானே பூஜித்து வழிபட்ட லிங்கமானதால் இவர் மகாலிங்கமானார். இவரை தரிசிப்போர் மனநோய் நீங்கப் பெறுவர். நீண்ட நாட்கள் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் இத்தலநாயகனை வழிபட்டு வந்தால் குணம் அடைவர். மனநோய் கொண்டுள்ளோர் இத்திருக்கோயிலின் வெளிச்சுற்றை வலம் வந்தால் குணம் பெறுவர். கும்பகோணத்திலிருந்து மாயவரம் செல்லும் சாலையில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இத்திருத்தலம். புற்றுநோய் தீர்க்கும் திருந்துதேவன் குடி அருமருந்தம்மை. புற்றுநோய் தீர்க்கும் தலம் திருந்துதேவன்குடி கர்க்கடேஸ்வரர் திருக்கோவில். கர்க்கடேஸ்வரர் வீற்றிருக்கும் திருந்துதேவன்குடியின் நாயகி தீராநோய்கள் தீர்க்கும் அருமருந்தம்மை. இங்கு அம்மனுக்கு சார்த்தப்படும் எண்ணெய் பின்னர் வேண்டுவோர்க்கு பிரசாதமாய் வழங்கப்படுகிறது. இது சர்வவியாதிகளுக்குமான ஒரு நிவாரணி. அதிலும் மிக குறிப்பாக புற்றுநோய் தீர்க்கும் மருந்தாக கருதப்படுகிறது. நோய் தீர்க்கும் தலம் இது என்பதை உணர்த்தும் வண்ணம் வைத்தியர் ஒருவரின் சிற்பம் ஒன்று கோயிலின் வெளிப்புறம் அவர் மருந்து தயாரிப்பதைப் போல் சித்தரிக்கப்பட்டுள்ளது. கடன் தொல்லைகள் தீர்க்கும் திருச்சேரைருண விமோசனர். கும்பகோணத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் திருவாரூர் வழியிலமைந்துள்ளது திருச்சேறை உடையார் கோவில். இங்கு தனி சன்னதியில் ருணவிமோசனராய் அருள்பாலிக்கிறார் பரமேஸ்வரன். தொடர்ந்து 11 திங்கட்கிழமைகள் அர்ச்சனை செய்து 11வது வாரம் அபிஷேக ஆராதனை செய்ய அனைத்து வித கடன் தொல்லைகளும் தீர்க்கிறது. இச்சன்னதியின் முன் நின்று கூரை உவந்தளித்த கோவே என்று அன்பர் தொழச்சேரை உவந்திருந்த சிற்பரமே எனமனமுருக 11 முறை பாராயணம் செய்தால் மிகச் சிறந்த பலன் கிடைக்கும். ஒருவர் முற்பிறவிகளில் செய்த பாவங்கள் அனைத்தும் அடுத்தடுத்த பிறவிகளில் தொடர்கிறது. முன்வினை பயன்கள் அனைத்தும் பிறவிக் கடன்களாகின்றன. முற்பிறவி தீவினைகள் நீங்கவும் இப்பிறவியின் கடன்கள் தீரவும் வறுமை நீங்கி சுபிட்சமான வாழ்க்கை கிடைத்திடவும் வணங்க வேண்டிய இறைவன் திருச்சேரையில் செந்நெறியப்பர் ஆலயத்தில் தனி சன்னதி கொண்டுள்ள ரிண விமோசன லிங்கேஸ்வரர். கும்பகோணம் திருவாரூர் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இத்தலம். ரிண விமோசனரை 11 திங்கட்கிழமைகள் அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டு பின்னர் மகாலட்சுமியையும் ஜேஷ்டா தேவியையும் பைரவரையும் வணங்கினால் வழிபடுபவரது வறுமையும் கடன்களும் தீரும். இத்தலத்தில் துர்கை சிவதுர்கை, விஷ்ணு துர்கை, வைஷ்ணவி என மூன்று வடிவங்களாக அருளுகிறாள். மாசி மாதத்தில் 13, 14, 15 தேதிகளில் சூரியனது கிரணங்கள் இறைவன் மீதும் இறைவி மீதும் நேரடியாக விழுவது சிறப்பு. சங்கடங்கள் தீர்க்கும் திருப்புவனம் சூலினி பிரத்தியங்கரா சமேத சரபேஸ்வரர். கடன் தொல்லைகளிலிருந்து விடுபட, வழக்குகளில் வெற்றியடைய, பில்லி சூனியம் ஏவல்களிலிருந்து விடுபட பரமேஸ்வரன் சரபேஸ்வரராய் வீற்றிருந்தருள்பாலிக்கும் திருபுவனம் சென்று வழிபடலாம். இவர் வழிபடுபவரின் அனைத்து சங்கடங்களையும் தீர்ப்பவர். சூலினி பிரத்தியங்கரா என தன் இரு தேவியருடன் தனி சன்னதி கொண்டு வீற்றிருக்கும் சரபரை 11 விளக்குகள் ஏற்றி 11 முறை சுற்றி வந்து 11 வாரங்கள் வழிபட சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து சுக வாழ்வு கிடைக்கும். சரபரை வழிபட ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேளை சிறந்தது.
பிரிந்திருக்கும் தம்பதியர் ஒன்று சேர வணங்க வேண்டிய ஸ்ரீவாஞ்சியம்.
மன வேறுபாட்டால் பிரிந்து வாழும் தம்பதியர் ஒன்று சேர வழிபட வேண்டிய திருத்தலம் காசிக்கு இணையாக கருதப்படும் கும்பகோணத்தை அடுத்துள்ள ஸ்ரீவாஞ்சியம். காசி தேசத்தில் புண்ணியமும் வளரும், பாவமும் வளரும். ஆனால் இங்கு புண்ணியம் மட்டுமே வளரும். ராகுவும் கேதுவும் ஒரே திருமேனியில் காட்சி தரும் இத்தலம் பிள்ளைப்பேறு அருளும் தலம். ஏழரை அஷ்டம மற்றும் கண்டகச் சனி திசை பரிகாரத் தலமாகும். இங்கு ஆயுஷ் ஹோமம், சஷ்டியப்த பூர்த்திகள் செய்ய நீண்ட ஆயுள் கிட்டும். இங்குள்ள குப்த கங்கையில் நீராடி பித்ரு காரியங்களைச் செய்தால் பித்ரு தோஷ நிவர்த்தி கிடைக்கும். ராகு கேதுவை வழிபட கால சர்ப்ப தோஷம் நீங்கும். இத்தலத்தில் ஓர் இரவு தங்கினாலேயே செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து முக்தி கிடைக்கும். ஸ்ரீயாகிய திருவை மகாலட்சுமி பரந்தாமன் தனது வாஞ்சையில் விரும்பி சேர்த்ததால் இத்தலம் ஸ்ரீவாஞ்சியம் என பெயர் பெற்றது. இங்குள்ள குப்த கங்கையில் நீராடி இறைவனையும் அம்பாளையும் மகாலட்சுமியையும் வழிபட்டால் பிரிந்துள்ள தம்பதியர் பிணக்குகள் அனைத்தும் தீர்ந்து ஒன்று சேர்வர். அட்சரப்பிரயாசம் எழுத்தறிவு பெற இன்னம்பூர் எழுத்தறிநாதர். அகத்திய முனிவர் இத்தலம் வந்து எழுத்தறிநாதரை வழிபட்டு இலக்கணங்களை கற்றுக் கொண்டதால் இன்றளவும் இத்தலத்தில் சிறு பிள்ளைகளுக்கான அட்சரப்பியாசம் நடைபெறுகிறது. குழந்தைகளைப் பெற்றவர் இத்தலம் அழைத்து வந்து இங்குள்ள நாதனின் முன்பாக எழுத்துப்பயிற்சி தருகின்றனர். இத்தல நடராஜரின் விக்கிரகத்தில் இடப்பக்கம் கங்கா தேவியும் வலப்பக்கம் நாகமும் காட்சியளிப்பது அற்புதமான காட்சி. இத்தலம் சஷ்டியப்தபூர்த்தி பீம ரத சாந்தி ஹோமங்கள் செய்ய மிகச் சிறந்தது. தடைபட்ட திருமணம் நடக்க கோனேரிராஜபுரம் திருநல்லம். முக்கண்ணன் உமா மகேஸ்வரராய் மேற்கு நோக்கி வீற்றிருக்க, அங்கவள நாயகியாய் அம்பாள் கிழக்கு நோக்கி வீற்றிருப்பது, இருவரும் மாலை மாற்றிக்கொள்ளும் வண்ணம் அமர்ந்திருப்பதாய் ஐதீகம். பூமாதேவி ஈஸ்வரனை பூஜிக்க வேண்டி தேவ சிற்பி விஸ்வகர்மா ஆலயம் அமைக்க தேவகுரு பிரகஸ்பதி மகேஸ்வரனை பிரதிஷ்டை செய்த திருமணத்தடை அகற்றும் திருக்கோயில் இது. இத்தல நாயகனையும் அம்பாளையும் வழிபட்டால் தடைபட்ட திருமணங்கள் இனிதே நிறைவேறும். பொல்லாத் துயரையும் பொடி பொடியாக்கும் இறைவன் என இத்தல நாயகனை திருநாவுக்கரசர் பாடியுள்ளார். இத்தலத்தில் நோய் தீர்க்கும் ஸ்ரீ வைத்தியநாதர் சன்னதியும் அமைந்துள்ளது. இத்தலம் திருவிடை மருதூரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கும்பகோணம் வடமட்டம் பேருந்து வழித் தடத்தில் கோனேரிராஜபுரம் என்ற பஸ் நிறுத்தத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் ஆலயம் உள்ளது. தீரா நோய்கள் தீர்க்கும் வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாதர். மயிலாடுதுறை சீர்காழி வழித் தடத்தில் அமைந்துள்ள நோய் தீர்க்கும் திருத்தலம் வைத்தீஸ்வரன் கோவில். செவ்வாய் தோஷம் நீக்கும் அங்காரகனுக்குரிய திருக்கோயிலான இது ஒரு பிரார்த்தனை திருத்தலம். வேண்டுபவரது பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேற்றும் வைத்தியநாதர் தையல் நாயகி சமேதராய் அருளும் திருக்கோயில் இது. இங்குதான் முத்துசாமி தீட்சிதர் பதிகம் பாடி கண்ணொளி பெற்றார். 18 சித்தர்களில் ஒருவரான நோய்கள் தீர்க்கும் தன்வந்திரி இத்தலத்திற்கு உரியவர். அப்பர் பாடிய தேவாரத்திற்கு ஏற்ப இத்தலத்தில் தரப்படும் மருந்து உருண்டையையுட்கொண்டு இத்தல சித்தாமிர்த திருக்குளத்து நீரை பருகினால் தீராத வியாதிகள் அனைத்தும் தீரும் என்பது நிச்சயம். இங்குள்ள சடாயுகுண்டத்தில் உள்ள சாம்பலை பூசிக்கொள்ள நோய்கள் தீருகின்றன.
செல்வம் பெற வணங்க வேண்டிய தலம் திருவாடுதுறை. கும்பகோணம் மாயவரம் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஆடுதுறை எனப்படும் திருவாடுதுறை. ஞானசம்பந்தரிடம் அவர்தந்தை யாகம் செய்ய தேவையான பொருள் கேட்க, சம்பந்தரும் இத்தல இறைவன்மா சிலாமணி ஈஸ்வரரை வேண்டி பதிகம் பாட, பரம்பொருளும் 1000 பொற்காசுகள் கொண்ட பொற்கிளியை பலி பீடத்தின் மீது வைத்தருளினார். சரஸ்வதி கடாட்சம் தரும் கூத்தனூர். மாணவர்கள் கல்வி செல்வம் பெறவும் கலைமகளின் பரிபூரண அருளைப் பெறவும் வழிபட வேண்டிய தலம் ஞானசரஸ்வதி காட்சி தரும் கூத்தனூர். நமது பிறப்புகள் அனைத்திலும் நம்முடன் வருவது நாம் பெற்ற கல்வி செல்வம் மட்டுமே.
மயிலாடுதுறை திருவாரூர் வழித் தடத்தில் பேரளத்தை அடுத்து அமைந்துள்ளது ஞான சக்தியாய் மகா சரஸ்வதி அருளும் கூத்தனூர். வெண்ணிற ஆடை உடுத்தி வெண் தாமரையில் கிழக்கு முகமாய் வீற்றிருக்கும் சரஸ்வதி தேவி ஆய கலைகள் அனைத்தையும் அருள்பவள். இவள் வாக்கு வன்மையை தருபவள். வாழ்வில் உயர அனைவரும் வழிபட வேண்டியவள். ஞானம் அருள்பவள்.